annamalai என்னப்பா annamalai, அவரை தூக்கி ஓரம் போடுப்பா. சும்மா எங்கேருந்தோ வந்து இங்கே வந்து சீனா போட்டுன்னு ஒரு 4 வீட்டுக்கு போய் இலை போட்டு சோறு சாப்பிட்டாருன்னா annamalai பெரிய அப்பாட்டக்கரா? வேலை ஆகாதுப்பா. எப்பவுமே உதய சூரியன் தான்ப்பா உதிக்கும். இப்படி வரோம் தாமரை இப்ப தொங்கிடுச்சு, ஓரமா தூக்கி அப்பால கடாசிட்டு எப்பவுமே நாங்க தான் சூரியன் தான், நம்ம தளபதி தான், நம்ம திமுக தான்ப்பா.
தாமரை எங்கன்னா மலருமா? அது மொட்டாதான் இருக்கும், மல்லிப்பூ தான் மலரும்.
கண்டிப்பாக இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடையும். annamalai வந்து இந்த தோல்விக்கு அவரோட காரணம் வந்து அவரோட பேச்சு. அவர் வந்து அவரோட பேச்சு தான் அவரை வந்து இந்த அளவுக்கு தோல்வி கீழே கொண்டு வர காரணம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு திராவிட மாடல் ஆட்சி இது, சரிங்களா? அதனால வந்து annamalai இதெல்லாம் எடுபடாது. அவருக்கு இப்ப அங்க ஆடு வெட்டின்னு ரெடி ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இன்னத்துக்கு அவர் இப்பதான் வந்தாரு, கோயில் கோயிலா சுத்தி நிக்கிறாரு அந்த காவி வேஷ்டியை கட்டிக்கின்னு. இதுல எதனா ஒரு புரோஜனமா? ஒண்ணுமே கிடையாது.
என்னன்னா அப்பயே பயம் வந்துருச்சு, நம்ம தோத்துருவோம், 1 லட்சம் ஓட்டுல தோத்துருவோம்னு தெரிஞ்சிருச்சு. அதை தான் அவர் பிரதிபலிச்சிருக்காரு. இது தலைவருக்கும் சின்னவருக்கும் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி.
இந்த வெற்றி என்பது எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய 101வது ஆண்டில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்த பிறகு எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் கட்சி பொறுப்பையும் ஆட்சி பொறுப்பையும் ஏற்று இன்றைக்கு நாட்டு மக்களை மிக சிறப்பான முறையிலே ஆட்சி நடத்தியதனுடைய விளைவுதான் இன்றைக்கு 40 தொகுதிகளை 39 தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அனைத்து தொகுதிகளும் வெற்றி வாகை சூடுகின்ற அந்த நிலைமை உருவாகும். எங்களுக்கு தலைவர் கலைஞரோடு உறுதுணையாக இருந்த ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளருக்கும், நகர கழக செயலாளருக்கும், பேரூர் கழக செயலாளருக்கும், குறிப்பாக எங்கள் தளபதிக்கு உறுதுணையாக இருந்த கூட்டணி கட்சியினுடைய ஒட்டுமொத்த தலைவர்களுக்கும், குறிப்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதை கூட இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எங்கள் தளபதியோடு தோளோடு தோள் நின்று இன்றைக்கு இந்தியாவையே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இன்றைக்கு ஒரு மாபெரும் வெற்றியை தேடி தந்திருக்கிறார்கள். அதற்காக எங்களுடைய தளபதி அவர்களுக்கும், எங்களுடைய இளைய தளபதி உதயநிதி அவர்களுக்கும் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாஜக தலைவர் வந்து திமுக வந்து ஜெயிக்காது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. இப்போ கிட்டத்தட்ட 39 தொகுதி மேல வெற்றி பெற்றிருக்காங்க. எப்படி சொல்றீங்க?
பாஜக வந்து annamalai வந்து ஒரு பிம்பம் மாதிரி கட்டவிழ்த்து விட்டுட்டாங்க தமிழ்நாட்டில். எப்படியாவது வந்து திமுக அழிக்கணும், ஒழிக்கணும், ஒழிச்சு விட்டா அங்கே bjp வளர விடணும். இது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இங்கே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் வித்திட்ட மண். இந்த மண்ணில் வந்து மதவாத சக்திகளுக்கு என்னைக்குமே வந்து இடம் கிடைக்காது. இங்க வந்து ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் கூட்டணி இருக்கிற தொண்டர்களும் மதவாதத்திற்கு என்றைக்கும் நாங்கள் எதிராகத்தான் இருப்போம். சமூக எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டி காத்த சமூக நீதியை நாங்கள் என்றைக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், நிலைநாட்டுவோம்.
ஆனா இது பார்த்தா நீங்க பார்த்துருப்பீங்க எப்படி மக்கள் கொண்டாடினாங்க. நாங்க கொண்டாடுறோம், மகளிர் தான் கொண்டாடினாங்க. இவ்வளவு நீங்க தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எங்களை அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல வந்து தோத்துருவோங்கிறது ஃபர்ஸ்ட் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த நாளே அவர் சொல்லிட்டு 1 லட்சம் ஓட்டு காணோம் அப்படின்னு. அவங்களுக்கு என்னன்னா அப்பயே பயம் வந்துருச்சு, நம்ம தோத்துருவோம், 1 லட்சம் ஓட்டுல தோத்துருவோம்னு தெரிஞ்சிருச்சு. அதை தான் அவர் பிரதிபலிச்சிருக்காரு. இது தலைவருக்கும் சின்னவருக்கும் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. இது வெற்றி வந்து இது ஃபர்ஸ்டே வந்து அறிஞ்ச வெற்றி தான். இங்க இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல வந்து 40 தொகுதி வந்துருவாங்க, பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதி வந்துருவாங்கன்னு பிரதமருக்கே தெரியும், தெரிஞ்சு அவங்களுக்கே தெரியும் இங்க ஒண்ணும் பண்ண முடியாது, இது ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியார் உலாவிய மண் என்று அவருக்கும் தெரியும், பிரதமருக்கும் தெரியும், தெரியாம இல்ல. இது வந்து தலைவரும் தலைவர் சின்னவருக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றின்னு தான் சொல்லுவோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு திராவிட மாடல் ஆட்சி இது, சரிங்களா? அதனால வந்து அண்ணாமலை இதெல்லாம் எடுபடாது. அவருக்கு இப்ப அங்க ஆடு வெட்டின்னு ரெடி ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இன்னத்துக்கு அவர் இப்பதான் வந்தாரு, கோயில் கோயிலா சுத்தி நிக்கிறாரு அந்த காவி வேஷ்டியை கட்டிக்கின்னு. இதுல எதனா ஒரு புரோஜனமா? ஒண்ணுமே கிடையாது. எங்க தலைவர் மக்களுக்காக பாடுபடுற ஒரே மனுஷன் யாருன்னா எங்க தலைவர் தளபதி தான், சரிங்களா? மாசம் மாசம் எங்களுக்கு 1000 ரூபாய் மகளிர் தொகை வருது. சொந்தக்காரங்க கூட ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறத யோசிப்பாங்க. ஆனா எங்க தலைவர் கரெக்டா மாசம் மாசம் சொன்னதை செஞ்சார்ல. modi 15 லட்சம் போடுறேன்னு சொன்னாங்களே, எதனா போட்டாங்களா? போடல. ஆனா எங்க தலைவர் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார்ல, கொடுத்தாரா இல்லையா? மகளிருக்கு வந்து இலவச பேருந்து இருக்கு போறாங்கல்ல, கட்டணம் இல்லாத பேருந்து. அதெல்லாம் சொல்றது எங்க ஆட்சி, செய்யற ஆட்சிப்பா எங்க தலைவர். இவ்வளோ வந்து எங்க தலைவரோட உழைப்பு, எங்க சின்னவரோட உழைப்பு தான் இவ்வளோ வந்தது, சரிங்களா? அது வந்து அண்ணாமலை இந்த வந்து சும்மா பிலிம் காட்டின்னு கொண்டுங்கிறதெல்லாம் வேலையே ஆகாது. இதோட வந்து அடக்கின்னு இருக்கிறது தான் நல்லது, சரிங்களா? இவ்வளோ தோல்வியை கண்டுட்டு இருக்கிறாங்க. இதை விட அசிங்கம் ஒண்ணுமே கிடையாது. 38 தொகுதியில நாங்க ஜெயிச்சுக்கிறோம். நாங்க 1000 விளக்கு தொகுதி, சரிங்களா? தயாநிதி மாறன் அண்ணனுக்கு நாங்க ஓட்டு போட்டோம். அவர் எங்களுக்காக குரல் கொடுக்குற ஒரே ஆள் யாருன்னா எங்க தயாநிதி மாறன் தான். அவர் எங்களுக்காக செய்வாரு, சரிங்களா? அதனால அமோகம் வெற்றி பெற்றிருக்காரு எங்க தயாநிதி மாறனா. அவருக்காக 1000 விளக்கு தொகுதி சார்பா நாங்க வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
இது மிகப்பெரிய வெற்றி. அதாவது இப்போ சிஎம் செஞ்ச நல்லதெல்லாம் அவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த நல்லதோட வெற்றி தான் இப்போ மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. நல்ல சந்தோஷம் தான் எங்களுக்கு. அதே போல் தயாநிதி மாறனும் எங்களுக்கு நல்லா செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ காலை திட்ட உணவு, பஸ் பாஸு இதெல்லாம் வந்து ஜனங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ எங்கள் நமக்கும் கீழே இருக்கிறவங்களாம் பஸ்ஸில் போகணுன்னா கூட பைசா இல்லை. ஆனால் இப்போ சந்தோஷம் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா காசு இல்லாமல் பயணம் செய்கிறாங்க. அந்த சந்தோஷத்தில் தான் நான் எங்கள் தயாநிதி மாறனை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதனால் எங்களுக்கு சந்தோஷம்தான்.
திமுகவுக்கு வந்து இவ்வளவு மக்கள் வந்து வெற்றி வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைச்சீங்களா? இப்போ பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டுல வந்து திமுகவுக்கு வந்து வெற்றியே கிடையாது, பாஜக தான் வெற்றி கொடுத்து சொன்னாரு. இது என்ன பதில் உங்களுக்கு?
அவர் ஏதோ வாய்க்கு வந்து அடிச்சு தள்ளணும்னு தள்ளியிருக்காரு. அவங்க இப்போ வந்து இந்திக்காரங்களே அங்கேருந்து வந்து அவங்க சொந்த நாட்டில் வந்து வேலை இல்லை, அவரை பார்த்துக்க முடியாதான் இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இது. அதுபோல் அங்கே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லை. அதனால தான் நம்ம நாட்டை தேடி வராங்க. அதனோட வெற்றி தான் இப்போ நாங்கள் மக்கள் காட்டியிருக்காங்க. எங்களுக்கு மிக்க மிக மகிழ்ச்சி.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை போல திட்டங்களும் தொடர்ச்சியாக திமுகவையும் திமுகவுடைய செயல்பாடுகளையும் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார். இதற்கெல்லாம் மக்கள் சரியான பதிலடி கொடுத்தார். பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்னமும் அவர்கள் பூஜ்ஜியம்தான். தமிழ்நாட்டில் என்றுமே எப்பொழுதுமே திராவிட மாடல் ஆட்சியை தான் கொண்டு வருவார்கள் என்பதை மீண்டும் மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாஜக எந்த அளவிற்கு வந்து இந்திய அளவில் இடி, ஐடி, சிபிஐ என்று மொத்தத்தையும் வந்து மொத்த எதிர்கட்சியையும் மிரட்டினார்கள் என்று தெரியும். அதையெல்லாம் மீறி இன்று மத்தியிலே இந்தியா அலையன்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு வலுவான நிலையில் உள்ளது. இன்னமும் பாஜகவுக்கு கடுமையான, ஆங்கிலத்தை சொல்ல வேண்டாம், மிக கடுமையான ஒரு நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வழிகளும் இன்னமும் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் மத்தியிலே ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி தொடரும், இந்தியா அலையன்ஸ் நிச்சயமாக வெற்றி பெறும். தமிழ்நாட்டிலே நமது குறிப்பாக சொல்ல வேண்டால் தமிழ்நாட்டிலே பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியது அனைத்துமே பொய் என்று மீண்டும் மக்கள் வந்து நிரூபித்திருக்கிறார்கள். இந்த வெற்றியின் மூலம் இந்த வெற்றியை எங்கள் தளபதி அவர்களுக்கு பரிசாக அளிப்போம். குறிப்பாக எங்களது கூட்டணி தலைவர் திரு மாண்புமிகு எங்களுடைய மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய அண்ணன் வைகோ அவர்களுக்கும் வைகோ தலைவர் அவர்கள் உட்பட அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் என்ற நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆட்சியை முற்றிலுமாக புறந்தள்ளியது. இந்தியாவிலே முன் உதாரணமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறோம். இந்த வெற்றியை எங்கள் தங்க தளபதி அவர்களுக்கு வெற்றியை சமர்ப்பிக்கிறோம். குறிப்பாக எங்களது கூட்டணி கட்சி தலைவர்கள் வைகோ உட்பட அனைத்து தலைவர்களும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக முழுக்கன்றது வந்து 100% 40 to 40 வந்தால் தான் I be satisfied. இப்போது கம்மியாக தானே இருக்குது அப்படின்றது ஒரு வருத்தம். ஆனால் கொண்டாடி தானே ஆகணும். படித்தவர்களின் நிலம் வந்து தமிழ்நாடு. ஆகையினால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்தியா கூட்டணி ஜெயிச்சா இந்த முழுமையான சந்தோஷத்தை நாங்கள் ரொம்ப கொண்டாடுவோம். தளபதியோட ஆட்சியின் சீரும் சிறப்பும் இங்கே இருக்க ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டு மக்கள் வந்து இவ்வளோ எப்பவும் மாதிரி இப்போவும் நல்லா வாக்குகளை போட்டிருக்காங்க.
பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சொல்லும்போது திமுகவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் சொல்லி பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து இப்போ திமுக வந்து பெரும்பான்மையா வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இல்லை, ஆக்சுவலாக இந்த அண்ணாமலை வந்து ஆல்ரெடி ஃபீல்டு ஒர்க்கராக, ஒரு கவுன்சிலரா அல்லது எம்எல்ஏவா நின்று இருக்காரா, அனுபவம் இருக்கா? ஒன்றுமே கிடையாது.
ஒரு மத்திய அரசு பின்புலமா வச்சு பேசினார்ல, ஒரு அவசியம் இல்லாத அநாகரிகமான பேச்சுக்கள் தான் அவர் பேசினாரு. அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றது அந்த ஊர்லயே நாங்க போய் பார்த்தோம், இல்லை. ஓகேங்களா? நம்ம வந்து ஜாதி மதங்களை கடந்து தானே வந்திருக்கோம். ஒரு ஜாதிய ஊர்ல நின்று ஜாதிய வாக்குகளை வாங்கலான்னு அவர் கணக்கு போட்டாரு, அது நடக்கல. அந்த ஜாதியில பல கட்சிக்காரன் இருக்கான்ல, அதே இதுல பல கட்சிக்காரன் இருக்கான், அதனால வாய்ப்பு இல்லை.
வெற்றி மாபெரும் வெற்றி, 40க்கு 40 தமிழ்நாட்டில். அது வெற்றியை பதிவு செய்த தளபதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். திமுக தொண்டர்கள் கடுமையாக உழைத்து இந்த வெற்றியை தந்தார்கள். கலைஞர் அவர்களுக்கு இதை அர்ப்பணிக்கிறோம்.
வெற்றி வந்து நாங்கள் எதிர்பார்த்தது தான். 40க்கு 40ன்றது வந்து எங்கள் தளபதி செய்த எல்லா திட்டங்களையும் எதிர்பார்த்தே நாங்கள் எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக நாங்கள் தான் வருவோன்றது எங்களுக்கு வந்து அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அந்த அளவுக்கு எங்கள் தளபதி வந்து எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. மெயினாக வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலுமே சென்டம் அடிச்சிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ஸ்கூலுமே இந்த வாட்டி வரலை, எல்லாமே ஆல் பாஸ் ஹை ஸ்கூல். அந்த அளவுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ சாயந்தரத்தில் ஸ்நாக்ஸ்லேருந்து அவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை, 10th முடித்தவங்களுக்கு வந்து 4500 ரூபா போட்டிருக்காரு இப்போது. அந்த மாதிரி வந்து எங்கள் தளபதி அடிக்கு நாங்கள் ஜெயிப்போம் ஜெயிக்க மாட்டோம், மக்களுக்கு நான் வந்தால் நல்லது செய்யணுன்ற ஒரே குறிக்கோளை வச்சு எங்கள் தளபதி எல்லாமே பெண்களுக்காகவும் மக்களுக்காகவும் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அதனால நாங்கள் எதிர்பார்த்தது தான் 40க்கு 40. எதிர்பார்க்கறதா ஒன்று, உழைச்சோம் உயரணும், அவ்வளோதான். எங்களோட உழைப்பு தான் இந்த உயர்வுக்கு காரணம். அதுதான் நாங்கள் சொல்ல வரோம்.
திமுக வந்து வெற்றி வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை பேசுறாரு. அவருக்கு என்ன பேசுறாரு?
அண்ணாமலை என்னப்பா அண்ணாமலை, அவரை தூக்கி ஓரம் போடுப்பா. சும்மா எங்கேருந்தோ வந்து இங்கே வந்து சீனா போட்டுன்னு ஒரு 4 வீட்டுக்கு போய் இலை போட்டு சோறு சாப்பிட்டாருன்னா அண்ணாமலை பெரிய அப்பாட்டக்கரா? நீ 4 வீட்டில் போய் உக்காஞ்சி சாப்பிட்டு உன் சீனை போடுவ. நாங்கள் 10 பேருக்கு சாப்பாடை போட்டு எதுவுமே தெரியாமல் வெளியில வருவோம். அதுதான் என் கட்சி, அதான் உன் கட்சி. நீ வந்துட்ட ஒரு 4 இந்திக்காரனை இங்கே எடுத்துன்னு வந்து விடுறதுக்கு நீ ஐடியா போட்டுனுக்குற. எங்களால் உழைக்க முடியையா? தமிழ்நாட்டில் நாங்கள் எதுக்கு இருக்கிறோம்? அவன் இட்டுன்னு வந்து இங்கே வாழறதுக்கு. அண்ணாமலைலாம் வேஸ்ட்டுங்க. ஆட ஆட வச்சு நாங்கள் சீனை போட்டோம் பார்த்தீங்கல்ல, என்னன்னு அதையே தெரிஞ்சிடும். அண்ணாமலை இந்த வாட்டி டப்பா டான்ஸ் ஆடினோம் அவருக்கு, அவர் போடுற சீனெல்லாம்.
எடப்பாடிக்கு என்ன சொல்லுவாங்க?
எடப்பாடிக்கு என்ன சொல்றது, பாவம், ரொம்ப வருத்தமான செய்தி தான். நல்லா தான் இருந்தது அந்த கட்சி. இவன் ஒரு பக்கம் அந்த பக்கம் இழுக்கிறான், ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த பக்கம் இழுக்கிறான், நடுவுல தினகரன் வந்து மிச்சம் மீதி அவன் இழுக்கிறான், இந்த பக்கம் சசிகலா. நல்லா இருந்த ஒரு, அதாவது திமுக அதிமுகன்றது சரியான ஒரு மோதல், நல்ல ஒரு எதிர்கட்சி வந்து நாங்க போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கு ஒரு களமா இருந்தது தேர்தல் களம். ஆனா இப்போ வந்து அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு அவன் அவன் பங்குக்கு பிச்சு எடுக்க முடியுமோ அவன் அவன் பங்குக்கு அந்த அளவுக்கு பிச்சு எடுத்துன்னு போயிட்டான்.
இதுதான் உண்மை. அதனால அதிமுகன்றது இனிமேட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ண ஆட்சியை வந்து இன்னைக்கு இல்லாம ஆக்கிட்டாங்க அவங்க. எல்லாரும் அவங்கவுங்க சார்புல என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சு இந்த கட்சியே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அவ்வளவுதான். இததான் சந்தர்ப்பமா பயன் முடிச்சு இப்போ வந்து annamalai வந்து உள்ள வந்துக்கிறாரு. வேலை ஆகாதுப்பா, எப்பவுமே உதய சூரியன் தான்ப்பா உதிக்கும். இப்படி வரோம் தாமரை இப்ப தொங்கிடுச்சு, ஓரமா தூக்கி அப்பால கடாசிட்டு எப்பவுமே நாங்க தான் சூரியன் தான், நம்ம தளபதி தான், நம்ம திமுக தான்ப்பா. நாங்க தொண்டர்கள் இருக்கிற வரைக்கும் எங்க கட்சியை ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்க தான் எல்லாமே.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்போ ஓட்டு எண்ணுவாங்க, நாங்கள் எப்போ கெலிப்போன்ட்டு அந்த இதுவோடு நாங்கள் காத்திருந்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இவ்வளோ நாங்கள் ரொம்ப வெற்றி பெற்றோம். ரொம்ப அதிக ஓட்டு வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம். அண்ணாமலைன்றவர் சொன்னார், நாங்கள் கெலிக்க மாட்டீங்க, திமுக வராதுன்னாரு. இப்போ திமுக எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. இப்போ அவர் என்ன சொல்ல போறாரு ரெண்டாவது? நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். எங்கள் தலைவர் ரொம்ப அவருடைய உழைப்புக்கு கிடைச்ச இது ஒரு மகத்தான வெற்றி. அது ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்கள் மகளிரணி. ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த தமிழ்நாட்டில் திமுக ஒண்டி தான் கெலிக்கும், திமுக தான் ஆட்சி எப்பயுமே ஆளுவாங்க.
தாமரை வந்து கண்டிப்பா அந்த மலரும்.
தாமரை எங்கன்னா மலருமா? அது மொட்டாதான் இருக்கும், மல்லிப்பூ தான் மலரும். அவர் எப்படிங்க கெலிப்பாரு? இது திமுக, இது வந்து திமுகவுடைய கோட்டை. தலைவருடைய உழைப்பு சும்மாவா? ஏழைங்களுக்கோசம் எல்லாமே செஞ்சிருக்காரு. இன்னும் பெண்களுக்கு இன்னும் எவ்வளோ செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காரு எங்க தலைவர். எங்க என்னைக்கும் திமுகவை யாராலையுமே அசைத்து பார்க்கவே முடியாது. என்னைக்கும் திமுக தான் வெற்றி பெறும். என்னைக்கும் சூரியன் வந்து என்னைக்குமே வெளிச்சம் தான் காட்டும் மக்களுக்கு. ஏழைங்களுக்காக காத்துட்டு இருக்காரு எங்க தலைவர். அவர் வந்து எப்பயுமே எந்த எலெக்ஷன் வச்சாலும் நாங்கள் தான் கெளிப்போம்.
இப்போ அதிமுக பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடம், மூணாவது இடம், நாலாவது இடம் போயிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு மேலே அண்ணா திமுகலாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. ஒன்லி திமுக ஒண்டி தான் வரும். எப்பயுமே தமிழ்நாட்டில் தமிழுடைய வாழறதுக்கு தளபதி தான் குரல் கொடுத்துட்டு இருக்காரு, தலைவர் தான் குரல் கொடுத்துருக்காரு தமிழுக்காக. எதுனா ஒன்றுனா உடனே அங்கே அந்த இடத்துக்கு போய் என்ன மக்களுக்கு என்ன செய்யணும், என்ன அவங்களுக்கு என்ன குறை, உடனே ஆள் அனுப்புற, உடனே செஞ்சு கொடுக்குறாங்க மக்களுக்கு. அப்போ எது வரும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பெண் வந்து இப்போ இலவசமாக பஸ்ஸில் போகிறாங்க. ரெண்டாவது வந்து காலேஜ் ஃபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து 1000 ரூபாய் கொடுத்துருக்காரு. இவ்வளோமோ எவ்வளோ சலுகை கொடுத்துருக்காரு எங்கள் தலைவர். இதுக்கு இன்னும் பெண்களுக்கு இன்னும் செய்யறதுக்கு அவர் காத்து கொண்டு இருக்காரு. மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக ஒண்டி தான் வரும்.
இந்த வெற்றி வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றி தான். 2 நாளைக்கு முன்னாடி கூட எக்ஸிட் போர்டில் வந்து ரொம்ப மோசமான ஒரு கருத்து கணிப்பு சொன்னாங்க. அதெல்லாம் தவிடுபடியான அளவுக்கு இன்றைக்கி மக்கள் நல்ல தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. உண்மையிலேயே கடந்த முறை பார்த்தீங்கன்னா எங்கள் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் கூட்டணி காங்கிரஸ் நின்று தோல்வி அடைஞ்சிச்சு. பாக்கி எல்லா இடமே திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சிச்சு. எங்கள் தேனி மட்டும் தோற்றுச்சு. ஆனால் இந்த முறை 2 லட்சம் ஓட்டு வித்தியாசம் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி அடைகிறாரு. உண்மையிலே இது வந்து திமுக தலைவரோட உழைப்பும் அவரோட திட்டங்கள் தான் இந்த அளவுக்கு போய் மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. உண்மையிலே உதயநிதி அண்ணன் அவர்களோட உழைப்பும் நல்ல உழைப்பு. மக்கள் வந்து நல்ல கடுமையான ஓட்டு போட்டு நல்ல கொண்டு வந்துருக்காங்க. இந்தியா கூட்டணி வந்து வராது, ரொம்ப மோசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க. ஆனால் அதுக்கு பேச்சுக்கு மாறாக உண்மையிலே இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 250 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடையும். அண்ணாமலை வந்து இந்த தோல்விக்கு அவரோட காரணம் வந்து அவரோட பேச்சு, அவரோட பேச்சு தான் அவரை வந்து இந்த அளவுக்கு தோல்வி கீழே கொண்டு வர காரணம். ஒரு மனிதருக்கு வந்து ஆணவம் இருக்கக்கூடாது. இவர் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மற்றவங்களை அவரை வந்து ரொம்ப தரைக்குறைவாக பண்ணி இன்னைக்கு அவர் ஒரு 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார். அவராக இருக்கட்டும் சரி, டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இப்போ பெரிய பெரும்பான்மையான தலைவர்னு சொல்கிற எல்லாருமே 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு bjpக்கு வேலையே இல்லை அப்படின்றத நிரூபிச்சிட்டாங்க. மீண்டும் இரண்டாவது முறையாக, கடந்த முறையும் 40க்கு 40, இந்த முறையும் 40க்கு 40. இங்கே இப்போ தமிழகத்தில் வந்து bjpக்கு மக்கள் வந்து சப்போர்ட் இல்லைன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையிலே வந்து திமுக தலைவர் வந்து இந்தியா கூட்டணி ஒன்று சேர்த்து அந்த இந்தியா கூட்டணியை ஒற்றுமையாக கொண்டு போய் இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு தலைவருக்கு உண்மையிலேயே ஒரு தொண்டராகிய நான் உண்மையிலேயே பாராட்டுகிறேன். சிறப்பான ஒரு வெற்றி. வாழ்த்துக்கள், நன்றி.